கெளம்புற நேரத்துல மூஞ்ச ஏமா இப்படி வச்சிருக்க?
உன்னை விட்டு போறேன்ல, அதான் ஒரே சோகமா இருக்கு.
ரொம்ப நடிக்காதம்மா, ஒரு நாள் தானே. அதான் என்னை பார்த்துக்க தான் அக்கா வராங்கல்ல, அவங்க என்ன ஜாலியாக பார்த்துப்பாங்க, நாங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, ஜாலியாக விளையாடுவோம். நீ போயிட்டு வாம்மா.
அப்போ கூட சரி, பத்திரமா இருப்பியா? கதவை சாத்திக்கோ. அக்கா வந்து கதவு தட்டினா மட்டும்தான் கதவு திறக்கணும். ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், சாப்பிட்ரு. பத்திரமா இரு, சரியா? ம்.
சரிம்மா சரிம்மா, பாய்மா பாய். அக்கா வந்தாதான் கதவு திறக்கணுமா? போன வாட்டி என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணீங்க? ஐ அக்கா, ஒரே ஒரு சாக்லேட் தானேக்கா, எல்லா சாக்லேட்டும் நீங்கள் தானே சாப்பிட்டீங்க. வரட்டும். ஓ, ஹீரோயின் என்ட்ரியா? வரேன் வரேன், இருங்க.
ஆலியா, கதவு தர.
திறந்துட்டு தான்க்கா இருக்கேன்.
ஏய், எவ்வளோ நேரம்டி?
அக்கா ரொம்ப டைட்டா இருக்குக்கா.
இப்ப திறக்க போறியா இல்லையா?
ரொம்ப டைட்டா இருக்கே, திறக்க முடியலையே.
அவ்வளோ டைட்டாவா இருக்கு?
என்ன பின்னாடியில இருந்து சவுண்டு கேக்குது?
முன்னாடி கதவை லாக் பண்ணியே, பின்னாடி கதவை லாக் பண்ணியா? நான் உனக்கு அக்காடி, உன்னை என்ன பண்றேன் பாரு. ஆ, ஐயோ, ஏன்டி இப்படி பண்ண? அம்மா, ஐயோ,
முன்னாடி லாக் போட தெரிஞ்சு எனக்கு பின்னாடி லாக் போட தெரியாதா?
ஆ,
நீ அக்கானா நான் தங்கச்சி. டீ
என்னையே கீழே உள்ள வச்சிட்டல. போன வாட்டி விட்டுட்டேன், இந்த வாட்டி என்ன பண்றேன் பாரு. எங்க அப்பாவே என்னை பார்த்து பயப்படுவாரு, நீ என்னடா சாதாரணமா என் கூட விளையாடிட்டு இருக்க? ஏய், நான் இவ்வளோ பேசிட்டே இருக்கேன், நீ என்னடி கீழே பார்த்துட்டு இருக்க?
பல்லி.
ஆ, பல்லியா? பல்லிங்க?
என்ன வில்லி மாதிரி பேசிட்டு பல்லிக்கெல்லாம் பயப்படுறீங்க?
அதை விடுறி, பல்லி எங்கடி?
April fool.
அடி பாவி, இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு.
என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க? வேற சேனல் மாத்துங்களேன்.
ஏன், இது நல்லா தானே இருக்கு, இது பாரு.
கார்ட்டூன்லாம் யார் பாப்பா?
நான் பாப்பேன்.
சரி நீங்க பாத்துக்கோங்க, எனக்கு ஃபோன் கொடுங்க.
ஏய் நான் விளையாடிட்டு இருக்கேன் போ.
தாங்கக்கா.
ஏய் உன் ஃபோன் இருக்கு பாரு, போய் விளையாடு போ.
என்ன எனக்கு டிவியும் தர மாட்டேங்கிறீங்க, ஃபோனையும் தர மாட்டேன்றீங்க.
போ உன் ஃபோன் எடுத்து விளையாடு போ.
அதுல சார்ஜ் இல்ல, தாங்க.
அப்புறமா விளையாடிக்கோ, நான் அப்புறமா தரேன். ஏய் ஆலியா போ, நல்லா தானே இருக்கு பாரு.
தாங்க. அப்போ ஃபோன் வந்து தாங்க.
ஏய் குடு ஆலியா குடு.
அக்கா கொஞ்ச நேரம்க்கா ப்ளீஸ்க்கா.
நான் உனக்கு அப்புறமா தரேன் குடு ஆலியா.
கொஞ்ச நேரம்க்கா.
ஏய் குடு, நான் ஆல்ரெடி உன் மேல காண்டில் இருக்கேன், குடு.
அக்கா ப்ளீஸ்க்கா.
அடி வாங்க போற அழியா நீ. அழியா குடு, அழியா.
அக்கா. ஐயோ
ஏய் ஏய் என்னடி டிவியை உடைச்சிட்ட?
அக்கா ஃபோனு.
ஐயோ என் ஃபோனு.